வணக்கம் நண்பர்களே, உங்கள் சென்னை ஃபிஷிங் பிரதர் ட்ரிபிளர். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரோகு மீன் வீடியோ போட்டிருக்க மாட்டோம், கட்லா மீன் வீடியோ தான் போட்டிருப்போம். ஏன்னா நம்மளுக்கு முத முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நிறைய மாட்டின மீனே பார்த்திங்கன்னா கட்லா மீன் தான். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்ச நாளாக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மாட்டுற மீன் எல்லாமே பார்த்திங்கன்னா ரோகு மீன் தான். இப்போ நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா கூட இது ரோகு மீன் வீடியோ தான். நம்மளுக்கு மொத்தமாக ஒரு 17 கிலோவுக்கு மேலே இந்த மீன் மாடிச்சு. ஃபஸ்ட்டு மீன் நம்ம ஸ்ட்ரைக் ஆனது பார்த்திங்கன்னா ஒரு வாட்டர் கான்செப்டில் தான் ஸ்ட்ரைக் ஆச்சு. பட் ஆனால் நம்ம நண்பருக்கு ஆனால் அந்த வீடியோ வந்து சுற்றுந்து எடுக்க முடியல, மேலே ஏற்றுனது மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடிஞ்சுது.
மாவு விட்டு வந்துருக்கணும். இரா
இந்த இடம் பார்த்திங்கன்னா ரொம்ப கல் முள்ளுமாக தான் இருந்தது. பொறுமையாக தான் பார்த்து எடுத்து நம்ம இந்த மீன் எடுத்தோம். அடுத்தது நம்மளுக்கு ரெண்டாவது மீனும் ஸ்ட்ரைக் ஆச்சு.
என்னடாச்சே,
இந்த மீனும் பார்த்திங்கன்னா ஒரு ரோகு மீன் தான்.
முள்ளில் மாட்டிச்சா?
இந்த மீன் பார்த்திங்கன்னா பக்கத்தில் இந்த தண்ணியில் உள்ள முள்ளில் போய் நல்லா மாட்டிக்கிச்சு. நம்ம பொறுமையாக இழுத்து தான் இந்த மீனையும் கரையேற்றணும்.
வலிக்காத, முள்ளில் மாட்டிக்கிச்சுன்னா போயிடும்.
இது ஒரு நல்ல சைஸான ரோகு மீன் தான். உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தாவே தெரியும் இந்த மீன் பார்த்திங்கன்னா எங்கே மாட்டிகிட்டு இருக்குன்னு. நம்ம நண்பர் தான் தண்ணியில் இறங்கி இந்த மீனை எடுத்தார். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா தண்ணியில் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா வெறும் இலையும் சத்தியமாக தான் இருந்தது. உள்ளே வந்து மீன் வரதே நம்மளுக்கு தெரியல, அப்படி முள்ள சத்தியில் மூடி தான் இருந்தது. இருந்தாலும் நம்மளுக்கு ரெண்டாவது ஸ்ட்ரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரே வாட்டர் பாட்டில் தான் ரெண்டாவது மீனும் ஸ்ட்ரைக் ஆச்சு. அந்த மீனை நம்ம கரையை ஏற்றிட்டோம். இந்த மீன் எடுக்கும்போதே நம்மளுக்கு நம்மளுடைய நண்பருக்கு பார்த்திங்கன்னா கையில் வந்து முள் ஏற்றிச்சு.
நான் கையில் குத்திச்சேனா
இருந்தாலும் ரொம்பலாம் ஏற்றலை, லேசாக தான் பார்த்திங்கன்னா முள் மாட்டிக்கிச்சு.
பூரா பூரா கையில் பூரா.
இந்த மீன் ஒரு நல்ல சைஸான மீன் தான்.
அது சுருக்கு மாவு அங்கே
அங்கேருந்து அங்கே எடுக்க
அடுத்தது நம்மளுக்கு மாட்டின மீன் ஒரு நல்ல இதோட பெரிய சைஸ் மீன், எப்படியும் ஒரு 4 கிலோ கிட்டே இருந்தது.
நான் அனுப்புகிறேன் நான் உங்களுக்கு வீடியோ.
இந்த மீன் பார்த்திங்கன்னா நம்ம அந்த பக்கம் மீன் வாட்டர் பாட்டில் போட்டிருந்தோம்.
வாய்ஸ்லாம் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க.
ஆனால் இந்த பக்கம் இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு மாட்டிச்சு.
நீ லெஃப்டில் சுற்றிட்டு
இரு இரு இரு, அது சுற்றிட்டான்.
இல்லை இல்லை, அவன் எடுத்துட்டான்.
இருண்ணா இருண்ணா, அந்த பைய எடு, சிக்கு பைய எடு, நான் பார்த்துக்கிறேன்.
வீடியோ வாட்ஸ்அப்பில்
இருந்தாலும் பொறுமையாக தான் நம்ம நண்பர் ராஜு ப்ரோ வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக மீனை ஏற்றினார்.
மீன் இருக்குடா. அந்த பின்னாடி இங்கே வைக்கிறான்ல, வாங்க
பின்னாடி இருக்கு மீன்.
இந்த மீன் பார்த்திங்கன்னா அங்கேருந்து வரும்போது பார்த்திங்கன்னா மீன் வரதே தெரியல, மீன் இருக்கிறதே தெரியல.
ஒன்றே ஆள் போட்டு நீ எந்த பார்த்துட்டு வராரு?
ஏன்னா பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து கொடி ஃபுல்லாக அந்த அந்த தண்ணியில் இருந்த செடி ஃபுல்லாக மறைச்சிக்கிச்சு. கிட்ட வரும்போது கூட மீன் இருக்கிறதே நம்மளுக்கு தெரியல.
அங்கே
இருந்தாலும் நம்மளுக்கு கிட்ட வந்து அந்த மீனை அந்த சக்தியை எடுத்து பார்த்தபோது தான் பார்த்திங்கன்னா இதில் நல்ல ஒரு பெரிய மீன் இருந்தது நம்மளுக்கு தெரிஞ்சுது.
அந்த மூலையில் இதெல்லாம் எதுவும் கிடையாது. இதோட லாஸ்ட் இருக்கா இல்லையா? இருக்கு. இருக்கிற மாதிரி ஏதாவது அறிகுறி இல்லையா? ஃபைட்ரா
இப்போ பார்த்தாவே தெரியும், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும் இந்த மீனை நம்ம எப்படி கரை ஏற்றிருக்குன்னு. பாருங்கள், ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இந்த மீன் அந்த மீன் இருக்கிறதே தெரியாது உங்களுக்கு. இந்த இதுக்குள்ளே மீன் இருக்கா இல்லையா, மீனை கரை ஏற்றணுமா இல்லையா நீங்களே பாருங்கள். எவ்வளோ செடி பார்த்திங்கன்னா இந்த மீனை மூடி இருக்குதுன்னு பாருங்கள். இந்த மீன் ஃபுல்லாகவே பாசி தான் மூடி இருந்தது.
மணிராஜ் எப்படி காமி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.
என்ன ஒரு ஃபோட்டோ எடுக்கலையா?
போகும்போது எல்லாம் வச்சு எடுத்துக்கலாம். போகும்போது எல்லாம் ஒன்று ஒன்று பிடிச்சி எடுத்துக்கலாம்.
ஆமாம், நீங்கள் அந்த இதுவை பாருங்க, அது லூஸாக தான் இருந்தது நான் வரும்போது.
ஏய்
அப்படியே சுற்றுங்க. இப்போ மாட்டியிருக்க மீனும் பார்த்திங்கன்னா இது ஒரு ரோகு மீன் தான்.
இப்போ தான் சொன்னேன், நீ ஒன்று நான் ஒன்று, நீ ஒன்று முடிச்சிட்ட.
இந்த மீனும் அதே மாதிரி தான். நம்மளுக்கு மீன் கிட்ட எடுத்துகிட்டு வர வரையும் பார்த்திங்கன்னா மீன் உள்ளே இருக்குதா இல்லையானவே தெரியல. அதே மாதிரி தான் ஃபுல்லாக பாசியால் மூடி இருந்தது.
வந்துடுறேன்.
இதை பார்த்திங்கன்னா நம்ம சேகர் ப்ரோ தான் ஏற்றினார். இவர் பார்த்திங்கன்னா நல்லா மீன் பிடிக்கிறவர். இவர் ரொம்ப நாளாக பார்த்திங்கன்னா மீன் பிடிச்சிட்ருக்காரு.
டைட்டாக இருக்கா?
சேகர் ப்ரோ வலிச்சு வலிச்சு பார்த்தாரு, மீனை வந்து பார்த்திங்கன்னா வலிக்க முடியல. அது பற்றி பார்த்திங்கன்னா நல்லா பாசியில் மாட்டிக்கிச்சு.
அழு அழு, இப்படி வா.
அதுக்கப்புறம் நம்ம ராஜ் ப்ரோ தான் பார்த்திங்கன்னா கீழே இறங்கி அந்த மீனை ஏற்றினார்.
லூஸ் ஆகுது. முன்னாடி வந்துட்டுருக்கேன்டா.
இந்த இடம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரம் தான் பார்த்திங்கன்னா ஆழம் கம்மியாக இருக்கும். போக போக பார்த்திங்கன்னா ரொம்ப ஆழமாகவும் இருக்கும். மீனும் பார்த்திங்கன்னா நல்லா சைஸாகவும் மீன் மாட்டும் இந்த ஏரியா பொறுத்த வரையும்.
அவர் எடுத்து என்ன பண்ண போகிறாரு? நான் தான் எடுத்துன்னு இருந்தீங்க. ஆ, எல்லாம் அந்த இதில்
இப்போ லாஸ்ட்டாக மாட்டின மீன் பொரிய பார்த்திங்கன்னா இந்த மீன் அதே மாதிரி தான் மாட்டிகிட்டு வந்து பார்த்தாவே தெரியும் பாருங்கள். நீங்கள்
இரு இரு பார்த்து. சிக்கு பையங்க.
மொத்தமாக நம்மளுக்கு மாட்டின மீன் வெயிட்டு பார்த்திங்கன்னா எப்படியும் ஒரு 17 கிலோ மேலே இருந்தது.
ஒரு அங்கேயே போய் போடுறேன்.
நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நியூ ஃபிஷ்ஷிங் வீடியோ, ஃபிஷ்ஷிங்கில் 4 வீடியோ போட்டுட்ருக்கோம். புதுசு புதுசாக மீன் பிடிச்ச வீடியோவில் போட்டுட்ருக்கோம். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்தாவே தெரியும் இந்த மீனோடைய வெயிட் எவ்வளோ இருக்குன்னு நீங்களே பாருங்கள். தூக்க முடியாமல் தூக்கிட்டு வரோம் பாருங்கள் நீங்கள்.
அந்த
Thank you. Next வீடியோவில் பார்ப்போம்.
ஒரு போஸ்ட் மட்டும் கொடு, ஃபோட்டோ மட்டும் எடுத்துக்கலாம்.